திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். தமிழ் மாதங்களில் புரட்டாசி மாதத்திற்கு பல சிறப்புகள் உண்டு. தெய்வீக அம்சங்கள் நிறைந்த மாதமாகவும் காக்கும் கடவுள் பகவான் விஷ்ணுவுக்கு உகந்த மாதமாகவும் அமைந்திருக்கிறது. மாதம் முழுவதுமே புண்ணியம் நிறைந்ததாக பார்க்கப்படுகிறது. அனைத்து பெருமாள் கோயில்களிலும் திருவிழாக்கள் களைகட்டும். குறிப்பாக திருமலையில் புரட்டாசி மாதத்தில் திருமலை வாசனின் பிரம்மோற்சவம், கருட சேவை வெகு விமர்சையாக நடைபெறும். இவ்வளவு சிறப்புகளை கொண்ட புரட்டாசி மாதத்தில் பெருமாளுக்கு மட்டுமன்றி இந்த மாதத்தில் அம்பாளுக்கு உகந்த நவராத்திரி, சிவன் அருளை பெற்றுத்தரும் கேதாரி கௌரி விரதம் என தெய்வங்களின் அருளாசியும் பித்ருக்களின் அருளாசியும் ஒருங்கிணைந்து கிடைப்பது சிறப்பு. புதன் கிரகத்திற்குரிய மாதமாகும் இந்த புரட்டாசி. ஒன்பது கோள்களில் ஒன்றான புதன் கிரகத்திற்குரிய புரட்டாசி மாதம் பார்க்கப்படுகின்றது. ஏனெனில் புதன் பகவான் அதி தேவதையாக மகாவிஷ்ணு உள்ளார். அதனால் புரட்டாசி மாத விரதமும் வழிபாடும் பகவான் மகாவிஷ்ணுவின் அருளை பெற்றுத்தரும். சனி பகவானும் புதனும் நட்பு கிரகங்கள் என்பதால் புரட்டாசி மாதத்தில் வரும் சனிக்கிழமை சிறப்பு வாய்ந்தது. அனைத்து சனிக்கிழமையில் விரதம் இருந்து பெருமாளை வணங்குவது நல்லது. அப்படி விரதத்தை கடைபிடிக்க முடியாதவர்கள் இந்த புரட்டாசி சனிக்கிழமைகளில் மட்டுமாவது விரதம் இருந்து பூஜை செய்து முடிந்த அளவிற்கு அன்னதானம் வழங்கினால் பெருமாளின் அருளாசிகளை பெறலாம். சனிக்கிழமைகளில் விரதம் இருப்பது சிறப்பென்றாலும் அதிலும் புரட்டாசி மாதம் வரும் சனிக்கிழமைகளில் விரதம் மேற்கொள்வது கூடுதல் சிறப்பு. பெருமாளுக்கு நாடெங்கும் கோயில்கள் இருந்தாலும் திருப்பதியில் அமைந்துள்ள வெங்கடாச்சலபதி திருக்கோயில் இந்திய அளவில் மிகவும் பிரசித்தி பெற்றது. திருமலையில் பீமன் என்கிற குயவன் ஒருவன் வாழ்ந்து வந்தான். அவன் பெருமாளின் தீவிர பக்தன். சனிக்கிழமைகளில் பெருமாளுக்கு விரதம் இருப்பதாக சங்கல்பம் எடுத்துக்கொண்டான் பீமன். ஆனால் பரம ஏழையான பீமன் விரதத்தை மேற்கொள்ள கோயிலுக்கு செல்லக்கூடிய வசதி இல்லாமல் இருந்தான். அப்படியே கோயிலுக்கு சென்றாலும் பூஜை செய்ய தெரியாது. பீமன் தனது தொழிலான மண்பாண்டங்களை செய்து வந்தான். கோயிலுக்கு போகும் சூழல் இல்லாததால் பெருமாளையே இங்கு வரவழைத்து விட்டால் என்ன என்று தோன்றியது பீமனுக்கு. களிமண்ணால் செய்யப்பட்ட பெருமாள் சிலை. பீமனிடம் இருந்த களிமண்ணால் ஒரு பெருமாள் சிலையை செய்தான். அதற்கு பூஜை செய்ய பூக்கள் வாங்கக்கூட அவரிடம் பொருள் வசதி இல்லை. அதன் காரணமாக தினமும் தன் வேலை செய்து முடித்தவுடன் மீதமாகும் களிமண்ணில் பூக்கள் செய்தான். அப்படி செய்த பூக்களை மாலையாக கோர்த்து மண்பூ மாலையாக பெருமாளுக்கு அணிவித்து பூஜித்தான். இதற்கிடையே அந்த நாட்டை ஆண்டு வந்த அரசன் தொண்டைமானும் பெருமாளின் தீவிர பக்தன். அவர் ஒவ்வொரு சனிக்கிழமைகளிலும் திருமலையில் வீற்றிருக்கும் வெங்கடாச்சலபதிக்கு தங்க பூமாலையை அணிவிப்பது வழக்கம். அப்படி அவர் ஒரு வாரத்தில் மாலையை அணிவித்துவிட்டு மறுவாரம் வந்து பார்க்கும்போது தங்க பூமாலைக்கு பதிலாக களிமண்ணால் செய்யப்பட்ட பூமாலை பெருமாளின் கழுத்தில் இருந்தது. இதை கண்ட தொண்டைமான் அதிர்ச்சி அடைந்து அங்குள்ள கோயில் அர்ச்சகர்கள், பணியாளர்களை சந்தேகம் கொண்டு குழப்பமடைந்தார். பின்பு தொண்டைமானின் கனவில் தோன்றிய பெருமாள் தனது தீவிர பக்தனான குயவன் பீமனின் மாலையை தான் ஏற்றுக்கொண்டதாகவும் வறுமையில் வாடுகின்ற அவனுக்கு தேவையான உதவிகளை செய்யுமாறு அரசனுக்கு ஆணையிட்டு மறைந்தார். திருமாலின் ஆணைப்படி அரசன் தொண்டைமான் குயவன் பீமனை கௌரவித்து அனைத்து உதவிகளையும் செய்தார். பெருமாள் மீது குயவன் பீமன் வைத்திருந்த பக்தியை கௌரவிக்கும் விதமாக இப்போதும் திருப்பதியில் மண் சட்டியில்தான் நைவேத்தியம் செய்யப்படுகிறது. புரட்டாசி மாதத்தில் வரும் திருவோணம் நட்சத்திரத்தில் திருப்பதி மலையப்ப சுவாமி தன்னை வெளிப்படுத்தி கொண்ட திருநாளாக பார்க்கப்படுகிறது. அதேபோல் சனிக்கிழமையில்தான் சனி பகவான் அவதரித்தார். இதனால் புரட்டாசி மாதத்தில் வரும் சனிக்கிழமைகளில் விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டால் சனி பகவானின் கெடுதி பலன்களில் இருந்து பக்தர்களை காப்பாற்றுகிறார். சித்தி விநாயகர் விரதம். இது புரட்டாசி மாத வளர்பிறை சதுர்த்தியில் விநாயகரை குறித்து செய்யப்படும் விரதமாகும். இந்த விரதத்தை உள்ள சுத்தியோடு கடைபிடித்தால் காரிய சித்தி உண்டாகும். மகாலட்சுமி விரதம். புரட்டாசி மாத வளர்பிறை அஷ்டமி முதல் பதினாறு நாட்கள் லட்சுமி தேவியை பிரார்த்தித்து செய்யப்படும் விரதமாகும். திருமகளை தொடர்ந்து பதினாறு நாட்கள் வழிபட நம் வறுமைகள் நீங்கும், வாழ்க்கை வளம் பெறும். கேதார கௌரி விரதம். விரதம் ஆரம்பமான நாளிலிருந்து இருபத்தோரு இலைகளை கொண்ட நூலில் நாள்தோறும் ஒவ்வொரு முடிச்சுகளாக இடப்பட்டு இறுதி நாளன்று அந்நூலை கோயில் குருக்களை கொண்டு ஆண்கள் தமது வலது கையிலும் பெண்கள் தமது இடது கையிலும் அணிந்து கொள்வர். சக்தி ரூபமான பார்வதி தேவி சிவனை நினைத்து விரதமிருந்து வழிபட்டு அதன் பலனாக சிவபெருமானின் இடது பக்க பாதி உடம்பை பெற்று அர்த்த நாரியாகவும் அர்த்த நாரீஸ்வரியாகவும் ஒன்றாகிய விரதமே கேதார கௌரி விரதமாகும். இவ்விரதத்தை லட்சுமி விரதம், அம்மன் விரதம், கௌரி நோன்பு, கௌரி காப்பு நோன்பு என்று பல பெயர்களில் தங்கள் தங்கள் குடும்ப வழக்கப்படி அழைப்பர். ஜேஷ்டா விரதம். புரட்டாசி மாத வளர்பிறை அஷ்டமி அன்று லட்சுமி தேவியின் மூத்த சகோதரியாக கருதப்படும் ஜேஷ்டா தேவியை நோக்கி செய்யப்படும் விரதமாகும். மகாலய பட்சம். புரட்டாசி அமாவாசைக்கு பதினைந்து நாட்கள் முன்பு வருவது மகாலய பட்சமாகும். இந்த காலத்தில் மூதாதையர்களுக்கு திதி கொடுப்பது சிறப்பாகும். இத்தனை சிறப்புமிக்க புரட்டாசி மாதத்தில் நாம் அனைவரும் நமது குல தெய்வங்களையும் கிராம தெய்வங்களையும் கிராம எல்லை தெய்வங்களையும் இஷ்ட தெய்வங்களையும் அனுதினமும் மனதில் நிறுத்தி இவ்வுலகில் உள்ள அனைவரும் நிறைந்த செல்வத்தோடும் பூரண ஆரோக்கியத்தோடும் இல்லங்களில் மகிழ்ச்சியோடும் தெய்வ சிந்தனையுடன் நீடூடி வாழ பிரார்த்திப்போம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.